Chennai அரசு பேருந்துகளில் பெண்களை குறிவைத்து இனிப்புகளில் மயக்கப்பொடி தூவி நகை கொள்ளையில் ஈடுபடும் பெண் உள்ளிட்ட 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மயக்க மூலிகை செடியை தூளாக இனிப்பு அல்லது வெள்ளரிக்காய் மீது போட்டு சாப்பிட கொடுத்த சில நிமிடத்தில் கைவரிசை காட்டியவர்கள் தாம்பரம் போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். வேலூரிலிருந்து சென்னை தாம்பரம் சானட்டோரியத்திற்கு வரும் அரசு பேருந்துகளில் திருமண முகூர்த்த தினம் அல்லது கோவில் விசேஷ தினங்களில் பயணம் செய்யும் பெண்களிடம் கொள்ளையடிப்பதாக 15 சவரன் நகையை பறிகொடுத்த 3 பெண்கள் தாம்பரம் போலீசில் புகார் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் நகை பறிகொடுத்தவர்களிடம் முதலில் விசாரித்த போது அருகில் இருந்த பெண்ணிடம் இனிப்புகள் வெள்ளரிக்காய் வாங்கி சாப்பிட்ட போது அரை மணி நேரம் மயக்கம் ஏற்பட்டதாகவும் அதன் பின்னர் மயக்கம் தெளிந்து பார்த்ததும் பெண்ணை காணவில்லை, நகையை பறித்து சென்றதும் தெரியவந்துள்ளதாக கூறியுள்ளனர். இதனால் இதே மாதிரியான பேருந்துகளில் கைவரிசை காட்டி சிறைக்கு சென்ற பெண்களின் புகைப்படத்தை காட்டிய போது நாமக்கல் மாவட்டம் மங்கலத்தை சேர்ந்த 54 வயதான ராணி என்பவர் பிடிபட்டார். அவரை விசாரித்த போலீசார் வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் ஆஜராகும் போது விருதுநகரை சேர்ந்த 52 வயதான பரமேஸ்வரன் என்பவருடன் ஏற்பட்ட பழக்கத்தால் அவருடன் சேர்ந்து பெண் பயணிகளை பேருந்துகளில் ஏமாற்றி மயக்கமடை செய்தும் பரமேஸ்வரனுக்கு மயக்கம் ஏற்படும் செடிகளின் விதைகள் தெரிந்த நிலையில் அதனை அரைத்து பொடியாக்கி இனிப்புகளின் மீது தூவியும் அல்லது வெள்ளரிக்காய் மீது பொடியாக தூவியும் பெண் பயணிகளிடம் பேச்சு கொடுத்து பழகிய நிலையில் அவர்கள் மயங்கியதும் திருடி சென்றுள்ளனர். இவர்கள் மீது ஏற்கனவே திருச்சி நகரம், திண்டுக்கல், திருப்பூர் மற்றும் 6 காவல் நிலையத்தில் வழக்குகள் உள்ளதாகவும் பரமேஸ்வரின் மாமன் இந்த திருட்டு தொழில் கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகின்றது. பரமேஸ்வரனுக்கு மனைவி மற்றும் 2 பெண்கள் உள்ளனர். அவர்கள் மதுரையில் உள்ளதாகவும் அவர்களுக்கு அங்கிருந்து பணம் அனுப்பியுள்ளனர். அதேபோல் பாலியல் தொழில் செய்தும் பிக் பாக்கெட் அடித்து வந்த ராணி பரமேஸ்வருடன் நட்பு ஏற்பட்டு ஒன்றாக தங்கியிருந்த பேருந்துகளில் திருடி வந்துள்ளனர். இவர்களிடமிருந்து 10 சவர நகையை மீட்ட நிலையில் தாம்பரம் குற்றவியல் நடுவர் முன்பாக ஆஜர்படுத்தி புழல் சிறையில் அடைத்தனர்.